ஸ்ரீமத் கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பகுதி பதினான்கினை உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன்.
Ungal Puzhakkadai தோட்டத்து வாவியுள் Ungal Puzhakkadai தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் செங்கல் பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போதந்தார் தங்கள் திரு கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்க எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் நங்கா எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய் பங்கைய கண்ணானை பாடேலோரெம்பாவாய்.
மீண்டும் பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம்.